அம்மா, இந்த வரும்போது கடையில பார்த்தேன்.
ஏம்மா? ஆ ஆ.
சொன்னா சண்டைக்கு வரக்கூடாது.
இல்லை இல்லை, நான் எதுக்கு போய் அதெல்லாம் பண்ணுறேன் உன்னை?
இல்ல என்னைய ரொம்ப தாளும் இத பத்தியே பேசுறாங்கன்னு பேசுவீங்க.
இல்லை இல்லை இல்லை, சே, அப்படி போய் உன்னை சொல்லுவாங்களா? வேறு யாராவது சொன்னாலும் சொல்லுவேனே தவிர உன்னை சொல்லவே மாட்டேன் அப்படி.
அப்படி இருக்கட்டும், பயம் இருக்கணும்.
ஆ, உன்னை கண்டா அப்படியே பயமாக இருக்குல்ல.
இல்ல வர்ற வழியில எப்பவுமே ஒரு கடையில கொழுக்கட்டை வச்சிருப்பாங்க.
ஆ
இன்னைக்கு போய் கேட்டனா இல்ல தீந்து போச்சுன்ட்டாங்க. ரொம்ப பொக்குன்னு போயிடுச்சு.
ஆ, பாவம்.
ம். சரின்னு உடனே ஞாபகம் வந்துருச்சு.
ஆ ஆ,
அதான் அம்மா வீட்டுல இருக்கிறாங்கல்ல, அப்புறம் சொன்னா உடனே செஞ்சிருவாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அதனால கொழுக்கட்டை செஞ்சு தரீங்களா?
சரி சரி சரி, கண்டிப்பாக செஞ்சு தரேன்.
ம்.
அதுக்கு நான் ஒரு கதை சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
ஆனால் கதை கேட்டு ஆமாம் தருவேன்.
கதை கேட்டாதான் கொழுக்கட்டை தருவீங்களா?
ரெண்டாவது அந்த கதை கேட்டுட்டு வேணுமா வேண்டாம்ங்கிறது நீ அப்புறம் முடிவு பண்ணணும்.
ம். எப்படி இருந்தாலும் நான் கொழுக்கட்டை சாப்பிடுவோம். உங்க கதையை கேட்டுட்டே சாப்பிட விடுங்க, அவ்வளவு ருசியா இருக்கும் கேட்டு சாப்பிட்ட.
ரொம்ப சந்தோஷம்.
ஆ.
ஒரு ஊரில் ஒரு ரெண்டு பேர் புருஷன் பொண்டாட்டி இருந்திருக்கிறாங்க.
சரி.
அவர் வந்து மாமியார் வீட்டுக்கு போயிட்டு வரலாம்னு போனாராம்மா மாப்பிள்ளை.
ஆ. சரி.
அந்த அம்மா என்ன பண்ணுச்சு, என்னையாட்ட ஒரு அம்மா, அடடா வராத மாப்பிள்ளை நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்களே, நம்ம என்ன பலகாரம் பண்ணுறது, இந்நேரத்துக்கு இப்படி வந்துட்டாரே மாப்பிள்ளைன்னு ஏதோ அரிசி மாவு வச்சுருந்துருப்பாங்களாட்டு இருக்குது.
ம். ம். ம்.
பாவை காய்ச்சி ஊற்றி கொழுக்கட்டை பிடிச்சி மாப்பிள்ளைக்கு செஞ்சு போட்டாங்க கொழுக்கட்டை.
ம். கொழுக்கட்டை. ம். ம்.
மாப்பிள்ளையும் நல்லா சாப்பிட்டாரு.
ம். ம்.
அங்கே பொண்டாட்டி செஞ்சு போட்டிருந்தா தானே அதாக இருக்குது.
ஆமா, புது பொண்ணுக்கு அந்த அளவுக்கு செய்ய தெரியாதுல்ல கொழுக்கட்டை எல்லாம்.
அப்புறம் புதுசாக தெரியாதுல்ல நம்மளையாட்ட. அப்புறம் அத்தை இதுக்கு என்னங்கத்தை பேருன்ட்டு இருக்கிறாங்க.
ம்.
இதானுங்க மாப்பிள்ளை கொழுக்கட்டை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம். என்ன கொழுக்கட்டை?
கம்மங்கொழுக்கட்டை.
சரி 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 சரி.
ம்.
ஆ ஆ.
அப்புறம் அரிசி மாவு கொழுக்கட்டை.
ம். சரி சரி.
ம்.
கம்புல செஞ்சா என்ன, அரிசி மாவுல செஞ்சா என்ன, கொழுக்கட்டை கொழுக்கட்டை தானே.
ஆ, கொழுக்கட்டை தான்.
ஆ.
விளக்குமாறு விளக்குமாறு தானே, எதில் செஞ்சா என்ன அப்படித்தான்.
ம்.
அப்புறம் என்னாச்சுன்னா அந்த பையன் பாவம் என் மாப்பா அப்படியே சொல்லிக்கிட்டே வந்திருக்கிறாரு.
ம். என்ன கொழுக்கட்டையை சாப்பிட்டு கொழுக்கட்டை.
கொழுக்கட்டை கொழுக்கட்டைன்னு பொண்டாட்டிட்டு போய் சொல்லாமனு சொல்லிக்கிட்டே வந்திருக்கிறாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
மறந்துடும்னு. ரெண்டு பேரும் வயசானவங்க மரம் வெட்டிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. வெயில் வேறு, நல்ல வெயில்.
சரி. ஆ.
ஏதோ ஒன்று சொன்னா தானே அந்த வேலை தெரியாது.
ம்.
அதனால ஐலசா ஐலசான்னு அந்த மரத்தை வெட்டிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க.
ம். ம்.
இந்த பையன் கொழுக்கட்டை கொழுக்கட்டைன்னு சொல்லிக்கிட்டு போயிருக்கிறாரு.
ம்.
அவங்க கூப்பிட்டு, இங்கே வாப்பா, நாங்கள் இந்த வேவாத வெயில் இந்த வேலை செய்கிறோமே, நீ என்ன சொல்லிக்கிட்டு போகிற, கொழுக்கட்டை கொழுக்கட்டைங்கிறிய, எங்களை பார்த்தா அப்படித்தான் தெரியும்னு ரெண்டு தட்டு தட்டிட்டாங்க.
ம். ம்.
இந்த பையன் அந்த அடி வாங்கிட்டு கொழுக்கட்டை மறந்துட்டு அவங்களோட ஐலசா ஐலசான்னு போயிருக்கிறாரு.
ம். ம்.
அங்கே கொஞ்சம் தூரம் போனதே பொம்பளை வயலில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க.
ம். ம்.
அவங்க இந்த வெயிலுக்கு ஏதாவது ஒரு பாட்டு பாடிக்கிட்டு தான் நாற்று நடுவாங்க.
ம்.
அவங்க ஏழையலோ ஏழையலங்கும்னு பாடியிருக்கிறாங்க.
ஆ.
இந்த பையன் ஐலசா ஐலசான்னு ஏண்டா மத்தியானத்தில் நாங்கள் படாத பாடு போட்டுக்கிட்டு இருக்கிறோம், உனக்கு ஐலசா கேட்குதா அப்படின்னு போட்டு அவங்க ரெண்டு தட்டு தட்டிட்டாங்க.
ம். ம். கும்மிட்டாங்க.
அவங்க கும்மிட்டாங்களா?
ஆ.
இவ ஏழை ஏழங்கும்மி ஏழை ஏழங்கும்மின்னு போயிருக்கிறியா.
ம்.
ஒரு வாய்க்கால் வந்திருக்குது, இதை எப்படி இறங்க முடியாது, தாண்டி இருக்கிறியா.
ம். ம். ம்.
அத்திரி பச்சா அப்படின்னு தாண்டி இருக்கிறியா.
ம்.
தாண்டும் போது இது எல்லாத்தையும் இங்கேயே போட்டுவிட்டு அத்திரி பச்சா அத்திரி பச்சான்னு வீட்டுக்கு போயிருக்கிறியா.
ம். ம்.
வீட்டுக்கு போய் பொண்டாட்டிய, எனக்கு உங்கள் அம்மா அத்திரி பச்சா செஞ்சு கொடுத்தாங்க, நீயும் அதே மாதிரி செஞ்சு கொடு அப்படின்னு கேட்டிருக்கிறியா.
ஆ. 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 சரி.
அவன் நான் இப்படி ஒரு பலகாரத்தை இதுவரைக்கும் கேட்டதே கிடையாது, எங்கள் அம்மால இப்படி செஞ்சிருக்க மாட்டாங்க, நீ தெரியாது இப்படி சொல்கிறேன்னு சொன்னதுக்கு போட்டு அவளை அடி அடின்னு அடிச்சு போட்டியா.
ம். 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 அவ ஒரு கூறு கெட்டவம்மா.
முதல்லயே எடுத்து விளக்கமாத்த எடுத்து பிடிக்காத.
அப்படி இல்லம்மா, அத்திரி பாச்சான்னு கேட்டா ஏதோ ஒரு பலகாரத்தை பண்ணி இதுக்கு பேர் தான் அத்திரி பாச்சான்னு கொடுக்க வேண்டியதானே, கொஞ்சமாவது யோசிக்கணும்.
ஆ அம்மா, அந்த நம்ம திறமை எல்லாத்துக்கும் வராது இல்லைம்மா, நம்ம திறமை எல்லாத்துக்கும் வராது இல்லை.
அது கரெக்டு தான்.
ஆடா போட்டு அவ கொஞ்ச நேரத்தில் ஐயோ இங்கே பாரு அம்மா எல்லாம் கொழுக்கட்டை கொழுக்கட்டையாக தடிச்சிருச்சே, கொழுக்கட்டை கொழுக்கட்டையாக தடிச்சிரு.
ம். ஆ.
அடி இதாண்டி உங்கள் அம்மா செஞ்சு போட்டாங்க, நான் மறந்துட்டேன்டி பாவி, என்னை மன்னிச்சிரு மன்னிச்சிருன்னு கெஞ்சு கெஞ்சுன்னு கெஞ்சிருக்கிறியா.
ம். ஆ.
விடுவாளா?
ஆ.
சீவக்கட்டை எடுத்து பிடிச்சா பாரு, திரும்ப மாமியா விட்டு வரல ஓடுனானா.
ஆ. அட கடவுளே.
வேணுமாமா கொழுக்கட்டை வேணுமாமா?
இல்ல இல்ல இல்ல, வேண்டாம் வேண்டாம்.
இல்லை கண்ணா, நான் கம்பு மாவுலேயே செஞ்சுதாரு.
இல்ல இல்ல, ஒரு மாவுமே வேணாம். நாங்க அத்திரி பாச்சா கூட தேடி கண்டுபிடிச்சு சாப்பிட்றோம்.
ஏம்மா? ஆ
எங்களுக்கு கொழுக்கட்டையே வேணாம், அது கொஞ்சம் வாய்வு பலகாரம்னு சொன்னாங்க.
இல்லைம்மா, நீ கேட்டு பொக்குன்னு போயிருவில்லம்மா.
யார் அடி வாங்குறது? இல்லைம்மா வேண்டாம்.
இல்லை இல்லை, நீ கேட்டுட்டு பொக்குன்னு போயிருவேன்.
இல்ல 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 இல்ல, எங்களுக்கு பசிக்கவே இல்லை, ரொம்ப வயிறு மந்தமா போயிடுச்சு, நான் படுத்துக்கிறேன்.
இல்லை கேட்டக்குள்ள பொக்குன்னு போயிருவேன்னு நினச்சேன்.
இல்ல தூக்கம் வந்துருச்சுங்கம்மா.
இனிமேல் கனவுல கூட நினைப்பியா கொழுக்கட்டையா? வேணுமா கொழுக்கட்டை? ஆ கொழுக்கட்டை வேணுமா?
கொழுக்கட்டையும் வேணாம், உங்க சாகவாசமே வேணாம் போ.
கொழுக்கட்டை.